வணக்கம் எல்லாருக்கும். நேற்று வந்து செமினாரில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணதை பார்த்தீங்கன்னா, காட்சிப்படுத்தல் visualization வந்து எப்படி வந்து நமக்கு பயன் தராமல் போகுது, எப்போ வந்து பயன் பெறா பயன் பயன் தராமல் போகுதுன்றதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். Visualization when it gets fail, அதை நம்ம நம்ம இப்போ கிளியராக பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு நமக்கு இருக்கக்கூடிய எண்ண போக்குகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன், நிறைய வந்து எண்ண சிதறல், கவன சிதறல்களில் தான் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி நிறைய மீடியா, அப்புறம் வந்து social media, share shares, reels, status, இப்போ இதில் நம்ம வந்து நேரத்தை அதிகமாக செலவு பண்ணி அதில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால ஒரு இடத்துல உட்காந்து எனக்கு இது நடந்துச்சு மாதிரி பார்க்க சொல்கிறான். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் சீக்ரெட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்த மாதிரி பார்க்க சொல்கிறாங்க. இப்போ நடந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ இந்த ரீலில் பார்த்தது, ஸ்டேட்டஸில் பார்த்தது, ஸ்டோரியில் பார்த்தது, இதெல்லாம் வந்து உங்கள் மைண்டில் வந்து உட்காந்துட்ருக்கும். அதுதான் தெரியும். இப்போ நீங்கள் கண்ணை மூடி வின் வின் பண்ணிட்டேன், ஒரு இடத்துல போயிட்டு நான் வின் பண்ணிட்டேன், ஒரு இன்டர்வியூவில் வின் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாருங்களேன், சரியான காட்சி கிளாரிட்டி இருக்காது. அவங்க ட்ரெஸ் கோடு, நீங்கள் என்ன ட்ரெஸ் கோடு போட்டிருக்கீங்க, எதிர்க்க ஹெச்ஆர் என்ன ட்ரெஸ் கோடு போட்டிருக்காரு, அந்த டெம்பரேச்சர் எப்படி இருக்குது, உங்கள் ஆஃபர் லெட்டரில் வந்து என்ன லெட்டர், என்ன ஃபாண்டில் டைப் பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளோ சேல்ரி சிடிசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, உங்களோட கேபின் எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும், அப்புறம் எந்த ரோட்டில் இருக்கணும், எந்த டைரக்ஷனில் இருக்கணும், வாஸ்துப்படி இருக்கணுமா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கணுமா, நியூ யார்க்கில் இருக்கணுமா, இல்லை நியூ காலனியில் இருக்கணுமா. ஸோ what ever maybe நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறத, நீங்கள் திங்க் பண்ணுறத முழுசாக உங்களால் பார்க்க முடியாது. அது மிகப்பெரிய ஞானி, எண்ணமற்ற நிலை, அப்புறம் அது மாதிரி இருக்கிறதுனால அந்த காட்சிப்படுத்துறது கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ராக்ஷனோட ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் காட்சிப்படுத்துதல் visualization பண்ணிங்கன்னா அது ஃபெயில் ஆகும். அதை பண்ணது யாருமே இல்லை. நான் நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பண்ணி நிறைய விஷயங்கள் வர்றதுனால லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபெயில்னு சொல்ல முடியாது. நீங்கள் பண்ண அந்த ப்ராசஸ் தவறான ப்ராசஸ். ஸோ அதுக்கு என்ன சார் சொல்யூஷன்? அப்போ வந்து ஒரு இடத்துல நம்ம விஷுவலாக பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம ஆடியோவுக்கு போனால் success ஆகும். அதை நான் வந்து ஆடியோ எப்படி போகலான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த கண்ணை மூடின்னு ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து நீங்கள் பேசுறத, நீங்கள் நீங்கள் பார்க்குறத, அதாவது நீங்கள் வாங்க போகிற காரு, நீங்கள் கட்ட போகிற வீடு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அது முழுமையாக உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா அது உங்களால் முழுமையாக உங்களை நோக்கி ஈர்க்க முடியாது என்பது என்னோட ஒரு அனுபவம். இப்போ நூற்றில் தொண்ணூத்தொம்பது பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் பண்ணல, ஒரே ஒருத்தருக்கு தான் ஒர்க் பண்ணுது. அந்த ஒரே ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்றத நம்ம going to discuss audio method. அதாவது விஷுவல்லேருந்து, காட்சிப்படுத்தலிருந்து காதுபடுத்துதல். காட்சிப்படுத்துதல் எனக்கு பலன் அளிக்கவில்லைன்னா காதுபடுத்துதல். என்ன சார் அது காதுபடுத்துதல்? காது வழியாக நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் இது வந்து நேற்று நடந்த செமினாரில் சொல்லப்பட்டது. இது எல்லாருக்கும் போகணும் அப்படின்ட்டு மாணவர்களோட விருப்பம் என்பதனால உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன். ஸோ இப்போது நீங்கள் உட்காந்து Visualization பண்ணி உங்களுக்கு நான் எதுவும் கிடைக்கலன்னா I don't worry. Visualization பண்ணும்போது எதுவுமே உங்களால் கிளியராக பார்க்க முடியலன்னா அது கிளியராக கிடைக்காது. ஸோ அதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னா எல்லாராலையும் அது முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரைமரி ப்ராசஸ் ஒன்று இருக்கு. எல்லாத்துக்கும் ப்ரைமரி ப்ராசஸ் ஒன்று. இப்போ ஜிம்மில் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரைமரி ப்ராசஸ் என்னென்னா வார்ம் அப் பண்ணணும், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக நடக்கணும், சதைன்னா அப்புறம் அந்த உடல் இருக்கிற இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம டம்பிள்ஸு, புஷ்அப்பு, பெஞ்ச் ப்ரெஸ்ஸு எல்லாம் பண்ணணும். ஸோ அதே மாதிரி காட்சிப்படுத்துதல், Visualization பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் பண்ணி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு அதுக்கப்புறம் போகிறோம். That is called audio system. காது வழியாக நாம் லா ஆஃப் அட்ராக்ஷன் இழுப்பது எப்படி அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் next videos. All the best. Thank you very much. Harishankar Ranganathan, Intuition Inspire and M Q R Mind. Call you. Thank you.